நல்லெண்ணெய் வச்சு தாளித்து ஒரு பயங்கரமான டேஸ்ட்டில் மாங்காய் ஊறுகாய் செய்யலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். பச்சை மாங்காயை சுத்தம் பண்ணி விதையெல்லாம் நீக்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். தேவைக்கேற்ப மஞ்சள் தூள், மிளகாய் தூள், பெருங்காயத்தூள், வெந்தயத்தூள், உப்பு இவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணி ஒரு 15 நிமிஷம் இதை ஊற வச்சிடலாம். கடாயை அடுப்பில் வச்சு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் நல்லெண்ணெய் விட்டு, நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் வத்தல் மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை இவ்வளோத்தையும் போட்டு தாளிச்சிட்டு நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்க மாங்காயை எடுத்து இதில் தட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு அடுப்பில் நல்லா இருந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கு பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய மசாலா ஐட்டம் பயன்படுத்தி தான் நம்ம இந்த மாங்காய் ஊறுகாய் செஞ்சுருக்கோம். ரொம்பவே டேஸ்டான மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிட்டு. புளிப்பு எரிப்பு இருந்தால் தான் நமக்கு சோறு இறங்கும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஏற்ற விதமாக மாங்காய் ஊறுகாய் தயாராகிட்டு.